லட்சுமி, லட்சுமி.
எவ்வளவு வேலை இருக்கு, ஆளு வேலை. இப்ப வருவாவ. நீங்க நின்னு லட்சுமி லட்சுமின்னு கூப்பிட்டுட்டு இருக்கிறிய. சீக்கிரம் கிளம்புங்க.
இல்ல, பூமாரி கிளம்பி ரெடி ஆவிட்டாளான்னு கேட்கறதுக்கு தான் கூப்பிட்டேன்.
பூமாரி குளிச்சுக்கிட்டு உள்ள துணி மாத்திட்டு இருக்கான்னு நினைக்கேன்.
சரி லட்சுமி, அப்ப நான் வேற வேலைகளெல்லாம் பாக்கேன். வாங்க வாங்க, காலையிலேயே வந்திருக்க கூடாதா?
ஏனே, பூமாரிய தானே பொண்ணு பார்க்க வரவ?
ஆமா, பூமாரிய தான் பொண்ணு பார்க்க வரவ. லட்சுமிக்கு ஒண்ணும் தெரியாது. நீங்க எல்லாம் கூட மாட ஒத்தாசை செய்தாதானம்மா எல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சரி, பூமாரி கிளம்பிட்டாளா?
பூமாரி ரூம்ல துணி மாத்திட்டு இருக்கதா லட்சுமி சொன்னா. போய் பாருங்க.
சரி பத்தக்கா, வாங்க போய் பாப்போம். ரோசா மலரே ராசகுமாரி, ஆசை கிளியே அழகிய வேணி, அருகில் வரலாமா?
பாடாம போட்டாயே.
மலரு கிளம்பு.
சரிப்பா. கெட்ட கெட்ட கனவா வருது. என்ன செய்யனே தெரியல. அவன் திரும்ப வருவானோ, எனக்கு பயமா இருக்கு. கல்யாணம் பேச்சு எடுத்து பேச போறவ. திடீர்னு அவன் வந்து ஆளுகள்ட்ட கேவலப்படுத்தினா என்ன நடக்கும்னே தெரியல. கடவுளே, எப்படி நான் அந்த பிரச்சனையை சமாளிக்க போறேனே தெரியலையே. ஏ பூமாரி! அத்தே, வாங்க அத்தே. ஐயய்ய பூமாரி, என்ன மக்கா, காலையில பொண்ணு பார்க்க வரவ மூஞ்சி உம்முன்னு வச்சிட்டு இருக்கா. இரு, சிரிச்சு கலகலப்பா இரு மக்கா. ஆ, சரி அத்தே.
ஐயே, இன்னும் கிளம்பாமையா நிக்கா இவா?
பாத்தியா, இவ கிளம்பாம தான் இருந்திருக்கா.
நல்ல சாரி எடு மக்கா, சீக்கிரம் எடுத்து கட்டு.
சாரியா கட்டணும்? எத்தே, நான் சுடிதார் போடட்டா? எனக்கு சாரி கட்டவே தெரியாது.
பொண்ணு பார்க்க வார நேரம் சுடிதாரா போட்டுட்டு நிப்பாவ. நல்ல அழகான சாரி எடுத்து கெட்டு மக்கா. கெட்ட தெரியலன்னா கொண்டா, நாங்க எடுத்து கட்டி தரோம்.
ஆ, சரி அத்தே. எத்தே, என்ன இருங்க அத்தே? ஸ்டிக்கர் கூட பிரிக்காமையா வச்சிருக்கா. சீக்கிரம் எடுத்து கட்டு மக்கா. வள்ளியும் மைனியும் காலையிலேயே வந்துருவேன்னு சொன்னாவ, இன்னும் காணையில. காலையிலேயே வாரேன்னு சொன்னாவ, இன்னும் காணையில பாருங்க.
யார தேடிட்டு இருக்கா?
மைனியும் வள்ளியும் காலையிலேயே வாரேன்னு சொன்னாவ.
அவிய வந்துட்டாவ, வந்து பூமாரிக்கு துணி மாத்தி விட போயிருக்காவ.
அப்படியா? அப்ப நான் இனி கிளம்பிரட்டா?
ஆ, சீக்கிரம் போய் கிளம்பு. அப்புறம் அவியெல்லாம் வந்து இருக்க நேரத்துல துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓடக்கூடாது. போ, சீக்கிரம் கிளம்பி ரெடியா நில்லு.
சரி அப்போ. பூமாரிய பாரு, எவ்வளவு அழகா விட்டா.
அக்கா, என்னதோ ஒண்ணு குறையா தெரியும்லக்கா, என்னதுக்கா? கண்டுபிடிச்சிட்டேன், இந்த கொண்டை.
அவளே ஏதாவது தெரிஞ்ச மாதிரி பண்ணட்டு.
அக்கா, நீங்க எவ்வளவு அழகா கொண்டை போட்டிருக்கிறியா, இதே போல பண்ணு வச்ச கொண்டை கட்டுங்கக்கா.
கொண்டையா? கொண்டை ஒண்ணும் வேண்டாம், இதுவே போதும். ஏன் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. ஏர் நீ போட்டிருக்க சீலைக்கும் உன் கொண்டைக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குவா?
திரும்ப மக்கா, நாங்க கொண்டை கட்டி முடியும்.
ஏன்டா அத்தை, இருக்கிறது போதும். ஏற்கனவே அவிய தெரிஞ்சவிய தானே. அவியலுக்கு ஒருக்கா கொண்டை எல்லாம் வேற புதுசா போட்டு காட்டும் போது ஒரு மாதிரில நினைப்பாவ.
பாத்துடுங்க, பூமாரி பிள்ளை பேசிய பேச்ச.
ஆட்டு, நீ திரும்பு, கொண்டையை கட்டி விடட்டு.
முதல்ல இந்த கண்ணாடியை கழட்டணும்.
ஐயையோ, வேண்டாம் வேண்டாம், கண்ணாடி மட்டும் கழட்டிடாதீங்க, கொண்டை வேணா என்ன வேணாலும் செய்யுங்க.
அப்ப திரும்ப மக்கா கொண்டைய கட்டுவோம்.
பொலிப்பு பொலிப்பு சூப்பர். எடி இரு, நம்ம ரெண்டரும் சேர்ந்து இந்த மணப்பெண் அலங்காரத்துக்கு போனாலும் கொள்ளலாம் போல இருக்கு, கேட்டியா?
ஏன்க்கா இப்படி எல்லாம் நக்கல் அடிச்சதிய?
உண்மையிலே சொல்லி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் பாத்துக்க. இங்க வந்து பாரு.
எக்கா ஆமாக்கா, ரொம்ப நல்லா இருக்கு. எங்க லட்சுமி அக்காளை கூப்பிட்டு கேப்போம்.
லட்சுமி, ஏ லட்சுமி. மைனி, என்ன மைனி? எல்லாம் எடுத்து ரெடி பண்ணிட்டியா? காப்பி எல்லாம் போட்டு வச்சிட்டியா? காப்பி போட்டு வச்சிட்டேன் மைனி. பாரு லட்சுமி, இந்த இவ்வளவு கொண்டை நல்லா இருக்கும்னு ஒண்ணு பாரு. நல்லா இருக்கும் இல்லையா? நல்லா இருக்கு பூமாரி, நல்லா இருக்கு மக்களே. எம்மா நல்லா இருக்குவா? சூப்பரா இருக்கு மக்களே. ஏ வள்ளி, இந்த நகையெல்லாம்.
அக்கா பட்டு சிலைக்கு இதெல்லாம் போட்டாதாங்க்கா லுக்கா இருக்கும்.
சரி அப்போ நான் இனி கிளம்பிட்டு வரேன்.
பூமாரி, நாங்க வீட்டுல போய் துணி மாத்திட்டு வரோம். மக்கா இந்த கொண்டைய கலைச்சிடாத, நல்லா இருக்குது.
சரி அத்தை, நீங்க போயிட்டு சீக்கிரமா வருவீங்களா? சீக்கிரமா வாரோம் மக்கா.
இங்க பாரு பூமாரி, உங்க அம்மா டென்ஷன் ஆகி கத்துனானாக்கி அப்படியே போய் வேலையெல்லாம் ஒன்றும் செய்து கொடுத்துட்டு நிக்காத. என்ன, நாங்க இப்போ ஓடி வந்துருவோம் ஒரே ஓட்டத்துல. இங்க 10 நிமிஷத்துல வந்துருவோம். நீ பாவம் போல இதுல இரு. அவியெல்லாம் வந்ததுக்கு பிறகு நீ ரூம்ல தான் இருக்கணும். நாங்க கூப்பிட்ட பிறகு தான் நீ மெதுவா வந்து காப்பியெல்லாம் கொடுக்க வரணும். புரியுதா உனக்கு?
காப்பியும் கொடுக்கணுமா? இந்த பொண்ணு பார்க்க வரும்போது மாப்பிள்ளை காப்பி கொடுக்காண்டாமா? ஆத்தே இப்படி எல்லாம் பண்றியா?
இங்க பாரு, அதெல்லாம் ஒரு முறை மக்கா. உன்னை கூப்பிடுவோம், கூப்பிடாத வர நீ ரூமுக்குள்ளதான் இருக்கணும், வெளியெல்லாம் நிக்காத. என்ன, அவிய வந்த பிறவைக்கு அவிய கொஞ்சம் இருந்து பேசுவவ. பேசின பிறவைக்கு காப்பியை கொண்டு வாங்கன்னு சொன்ன பிறகு நீ மெதுவா காப்பி நாங்க தான் உனக்கு தந்து விடுவோம். அப்ப மெதுவா கொண்டு போய் வந்த வீடு காப்பி கொடுக்கணும். புரியுதா? அப்புறம் உன மாமனாருக்கு காலில் விழுந்து இழுவுல ஆசீர்வாதத்தை வாங்கணும். புரியுதா?
யாத்தே இப்படி எல்லாம் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. சரி, அவ கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கலைன்னா காப்பியை மட்டும் கொடுத்துக்கிட்டு அப்படியே உள்ள வந்துடணும். ஆ சரி அம்மாக்கா? சரி அத்தை.
லட்சுமி அக்கா, அங்க நம்ம நிக்காண்டா ரொம்ப நேரம். வீட்டு போய் டக்குன்னு துணியை மாத்திட்டு ஓடி வருவோம். ஏன் தெரியுமா? அப்புறம் இல்லை இந்த லட்சுமி அக்கா ஆள் கிடைக்காத மாதிரி எப்போ பார்த்தாலும் எதுக்கு எடுத்தாலும் ஏன் பூ மாதிரி அது எங்க, பூ மாதிரி இது எங்கன்னு கேட்டு இவ்வளோ டென்ஷன் படுத்துவாவ. அதனால ஓடி வந்துருவோம். சரியாக்கா?
சரி வா, போயிட்டு வந்துரும். என்னக்கா கொண்டையை கட்டி விட்டியோ தெரியல, வெயிட் தாங்காம இருக்கியாளா? ஒரு சைடு வாக்குல தலை கோணி இருக்கு.
எல்லாம் அழகா தான் இருக்கு, நீங்க வாங்க. அவ சும்மா அந்த பக்கம் பார்த்துக்கிட்டு நிக்கியா. என்னைய கேவலப்படுத்த நீங்க ஒரு ஆளே போதும்க்கா.
விளக்கமாத்துக்கு பட்டு குஞ்சம் போல எனக்கு இப்படி எல்லாம் அலங்காரம் படுத்தி விட்டுருக்கியாவ. நான் எவ்வளவு கெட்ட பிள்ளையா இருந்திருக்கேன். எல்லாரும் விளக்குனாவ, வேண்டாம் வேண்டாம் தெரியாத பைய கூட பேசாதன்னு. இந்த அபி சுபி வரைக்கும் எல்லாருக்கிட்டையும் நல்லா பேசுவிய கூட எந்த பிரச்சனையிலையும் சிக்காம இருந்தாவ. நான் இப்படி போய் கேவலப்பட்டு நிக்கேனே, எப்ப எந்த நேரம் என்ன நடக்கும்னு கூட தெரியாது.
அருணு மக்களே, அருணு பிள்ளை.
அப்பா.
ஐயோ, இன்னும் ரெடியாவே இல்லையா? போய் ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு வா மக்கா. நீங்க மட்டும் இப்படி வருவீங்களப்பா? நீங்களும் நல்ல ட்ரெஸ் போடுங்க. இப்ப பாரு மக்களே, சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரத்துல நீ ஏன் இப்படி ஒரு மாதிரி வருத்தத்துல இருக்கான்னு எனக்கு தோணல. இவ்வளவு வருஷம் பூமாரி பூமாரின்னு சொல்லிட்டு இருந்தா, இப்ப அந்த பூமாரியே உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறோம் அப்படிங்கும்போது நீ சந்தோஷப்படாம எதுக்கு ஒரு மாதிரி இருக்கா? என்னன்னே எனக்கு தெரியல. ஏன் மக்கா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நான் ரெடி ஆகி வரேன்.
என்ன என்ன?
என்னம்மா, வாமா, உள்ள வா.
நீங்க இப்படி எல்லாம் செய்வீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலனே, கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல.
என்னம்மா, நான் என்ன செய்தேன்?
என்ன, மூணு பொண்ணு பார்க்க போறீங்களா? ஒரு வார்த்தை இந்த தங்கச்சிட்ட சொல்லணும்னு தோணுச்சானே.
பொண்ணு தானம்மா பார்க்க போறோம். இனி அடுத்தால இன்னும் எவ்வளவு விஷயம் இருக்கு. எல்லாத்துக்கும் உன்கிட்ட சொல்லாமையா இருப்பேன்?
இல்லண்ணே, நான் வருவேன்.
வாங்க வாங்க, நீங்க இல்லாமலா? இன்னாம்மா, இந்த ட்ரேய நீ தூக்கிட்டு வா. அப்பா, பூ வைக்கலையே அதுல.
பூ நான் கட்டி கொண்டு வந்திருக்கேனே, அதை வைப்போம். சரி, போவோன்னே நேரா வீட்டுல.
மக்களே, வா போவோம்.
வாங்க வாங்க, எல்லாரும் உள்ள வாங்க. என்ன வானே, அருண் மக்களை வலது கால் எடுத்து வச்சு உள்ள போப்பா.
ஏன் நாலு முடி?
ஏண்டி, நான் எதுக்கு வந்தேன் தெரியுமா? உங்க பொண்ணுக்கு பாட தெரியுமா, ஆட தெரியுமா, எல்லாத்தையும் விசாரிக்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கேன், தெரியுமா?
அப்படியா? பூமாரியே இப்பந்தான் நாலு முடி பாக்குது போல இருக்கு, அப்படிதானே?
எல்லாம் முறையோட தானே நடக்கணும். என்ன வானே, பொண்ண பாப்போம்.
என்ன இவா பியாச்சே ஒரு சைஸா இருக்குது, என்னன்னு தெரியலையே. பாப்போம் பாப்போம்.
எல்லாரும் உட்காருங்க. அம்மா, பொண்ணு இன்னும் ரெடி ஆகலையோ?
அவ ரெடியா தான் இருக்கா. எல்லாரும் உட்காருங்க, பேசுவோம்.
அருண், என்ன, உட்காருங்க, நம்ம எல்லாரும் பொண்ணை பாப்போம். லட்சுமி, வந்த வேளை நாங்க கவனிக்கோம். நீ உள்ள போய் காப்பி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்க. வள்ளி, நீ போய் பூமாரியை ரெடி பண்ணி கொண்டு வா.
அந்த போறேன்க்கா.